அனைத்து தரப்பட்ட மக்களுக்கும் அவங்களுடைய நிலை, அவங்களுடைய அறிவின் தரம், அந்த நிலைப்பாட்டை உணர்ந்து அதுக்கு தக்கவாறு அவங்களோட இறங்கி, அவங்க லெவலுக்கு இறங்கி பயிற்சி அளித்து அவங்களையும் தன்னளவுக்கு உயர்த்தி மேம்பட செய்வதில் மிக வல்லவர். ஐயா அவர்களை உங்களை அறிமுகப்படுத்தல மிகுந்த பெருமைப்பட்டு.
நீங்கள் எதிர்கொள்ள வேண்டிய வாழ்க்கையை எவ்வாறு எதிர்கொள்வது, அதனை
கேப்சர் கேப்சர் ஆகிடுது அப்படியே.
ம், இப்போ ரெக்கார்ட் ஆகிட்டு இருக்கு.
செம்மையாகவும் மகிழ்ச்சியாகவும், நல்லா கவனிங்க, செம்மையாகவும் மகிழ்ச்சியாகவும் நடத்துவது எப்படி
ஆயிட்டுங்களா?
செகண்ட்ஸ் ஓடுது பாருங்க.
என்று அந்த வாழும் கலையில் அருமையான பயிற்சி பெற்று தான் பெற்ற அனுபவங்களை மாணவ சமுதாயத்திற்கும் மாணவ செல்வங்களுக்கும் பயன்பட வேண்டும் என்ற சீரிய நோக்கத்திற்காக அன்றும் பகலும் தன்னுடைய பணிகளுக்கிடையே இந்த அறப்பணியை செய்து சொன்னாங்க.
அது ரெக்கார்டு.
ரொம்ப அற்புதமா இருந்தது. அதை சீவ சீவ தான் உள்ள இருக்கிற அந்த பொருள் தெரியும், அதுதான் பயன்படும். அந்த மாதிரி சீவுவது செதுக்குவது என்பது தான் இப்போ நாங்கள் செஞ்சுட்டு இருக்கிறோம்.
இதுதான் உலகம் கெட்டு பிரச்சனை.
உங்களுக்குள்ள இருக்கிற திறமையை வந்து எப்படி வெளிக்கொணர்வது, எப்படி நீங்கள் அதை பயன்படுத்துவது போன்ற செயல்களை நாங்கள் இதுகாரம் செய்து வந்திருந்தோம். அதில் ஒரு திருப்பு முனையாக நமது பள்ளிக்கு வந்திருக்கின்ற டாக்டர் பி மாதவன் அவர்களையும் இந்த முயற்சியில் நமக்கு அருந்துணையாற்றி வந்திருந்த சோமசுந்தரம் அவர்களையும் மற்றும் இந்த பள்ளியில் பணியாற்றி கொண்டிருக்கின்ற கிருஷ்ணவேணி மேடம், அவங்க தான் இதுக்கு வந்து ஆரம்பமேன்னு சொல்லலாம். நம்ம பசங்களை எப்படியாவது மாற்றணும் மேடம், எப்படியாவது நம்ம ஸ்கூல்.
ஆரம்பிக்கலாம்.
அனைவருக்கும் காலை வணக்கம். என் பேர் வந்து கார்த்திகா. இப்போ வந்து சார் சொன்னதை வச்சு எனக்கு என்ன தோணுதுன்னு சொல்கிறேன். நம்ம வந்து ஸ்கூலுக்கு வந்தால் நம்ம வந்து படித்து மனப்பாடம் பண்ணால் மட்டுமே எக்ஸாமில் எழுத முடியும் அப்படின்றது இல்லை. அதை படித்ததை வந்து ரிலாக்ஸாக நம்ம யோசித்து பார்த்து எழுதி எழுதி பார்க்கணும். அப்போ தான் நம்மளால் எக்ஸாமில் வந்து எழுத முடியும். நம்மளுக்கு வந்து படிக்கிறதுக்கு வந்து ரிலாக்ஸ்னஸ் வந்து ரொம்ப முக்கியன்ற மாதிரி தான் எனக்கு புரிஞ்சுது. எல்லாரும் நல்லா படிங்க, எக்ஸாம் எழுதுங்க. Thanks.
Very good, thank you. அடுத்தது.
வாழ்க வளமுடன். என் பேர் ரோஹிணி.
ஆ
நாம் வந்து எக்ஸாம் எழுதுறது, நாம் எக்ஸாம் எழுதுறது வந்து எப்படியெல்லாம் எழுதணும், நாம் எந்த அளவுக்கு புரிஞ்சுன்னு எழுதணும், நம்ம படிக்கிறது வந்து புரிஞ்சுன்னு படிச்சுட்டு நல்லா எல்லோரும் நல்லா எக்ஸாம் எழுதணும். படிக்கிறது வந்து எல்லாம் புரிஞ்சுன்னு படிச்சுட்டு மனப்பாடம் பண்ணுறதை விட்டுட்டு புரிஞ்சுன்னு படித்து எல்லாம் நல்லா எக்ஸாம் எழுதுங்க. நன்றி.
நன்றி. Thank you.
வாழ்க வளமுடன். எல்லாரும் நல்லா படித்து ஃபஸ்ட் மார்க் எடுக்கணும். எல்லாருக்கும் all the best.
Thank you. இப்போ நீங்கள் பேசும் பொழுது உங்களுடைய அனுபவங்களை பேச வேண்டுமே தவிர பிள்ளைகளுக்கு புத்தி சொல்லக்கூடாது. நல்லா நல்லா படிங்கப்பா, எல்லாம் நல்லா படிங்கப்பா, இதுக்கு அவங்க கேட்கல. உன்னுடைய அனுபவம் என்ன, உனக்கு எப்படி இருந்தது இந்த கிளாஸு, அதை பற்றி சொல்லுங்க.
Doctor B Madhai sir எனக்கு அறிவுரை கூறினது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு. இது மாதிரி எனக்கு யாரும் கூறினதும் இல்லை. அதனால் இது எனக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு. நன்றி. அனைவருக்கும் காலை வணக்கம். வாழ்க வளமுடன். ஃபஸ்ட்டு வந்து எல்லாம் சத்தம் போட்டுனே இருந்தீங்க. ஆனால் சார் வந்த பிறகு எல்லாம் அமைதியாயிட்டீங்க. சார் சொன்னது வந்து எனக்கு ஃபஸ்ட்டு வந்து ஆசிரியர் நடத்துறதை வந்து ஃபஸ்ட்டு புரிஞ்சுக்கணும். அதுக்கப்புறம் எழுதி பார்க்கணும் அதை. அது அப்புறம் அப்போ தான் எக்ஸாமை நம்ம அட்டன் பண்ண முடியும்.
Thank you.
வாழ்க வளமுடன். என் பேர் கே ரோஜா. சார் சொன்னது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு. நான் ரொம்ப என்ஜாய் பண்ணி கேட்டேன். எல்லாத்தையுமே ரொம்ப பிடிச்சிருந்துச்சி எனக்கு. எந்த ஒரு விஷயம் எதுவாக இருந்தாலையும் படித்தாலுமே எழுதி பார்க்கணும், புரிஞ்சுன்னு படிக்கணும், எல்லாத்தையுமே புரிஞ்சுன்னு படிக்கணும். நன்றி.
Thank you.
வாழ்க வளமுடன். என் பேர் எம் பொற்கொடி. சார் சொன்ன கருத்து நம்ம உணர்ந்தோம்னா ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம படிச்சதை ரொம்ப டைம் எழுதி படித்து பார்த்தா தான் நம்மளுக்கு புரியும். எக்ஸாம் நல்லா அட்டன் பண்ண முடியும். Thank you.
வாழ்க வளமுடன். பாய்ஸில் உங்களை பற்றியா, உன்னை பற்றியா, உன்னை பற்றி தான் சொல்லுவேன்.
வாழ்க வளமுடன். என்னுடைய பெயர் வாழ்க வளமுடன். என்னுடைய பெயர் விஷ்ணு. நான் நல்லா படித்து தேர்ச்சி அடைவேன். சார் சொன்ன அட்வைஸ் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. நான் எக்ஸாமில் நல்ல மார்க் வாங்கி அட்டன் பண்ணி நன்றி.
என்ன பார்க்காதடா, அங்கே பாரு.
என் பேர் நந்தகோபால். சார் சொன்ன அட்வைஸ் ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. அவர் சொன்னது யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு. அதனால அறிவுரை எல்லாம் கேட்டு நல்லா படித்து மார்க். நன்றி.
Thank you. Okay, I am very happy.
தன்னுடைய கருத்துக்களையும் உங்களுக்கு வேண்டிய அறிவுரைகளையும் உங்கள் மனம் கொள்ளும் வகையில், அது உங்கள் முகத்தை பார்த்தாவே நல்லா தெரியுது, நீங்கள் ஏற்கும் வகையில் ஒரு 2 மணி நேரம் உங்களுக்கு சிறந்த அறிவுரைகளை கூறி உங்களை நல்வழிப்படுத்திய இந்த இரண்டு நல்ல உள்ளங்களுக்கும் பள்ளியின் சார்பாகவும் ஆசிரியர் சார்பாகவும் உங்களின் சார்பாகவும் நெஞ்சார்ந்த நன்றியை இந்த நேரத்தில் நான் தெரிந்து கொள்கின்றேன். தெரிவித்ததுடன் மட்டுமல்லாமல் இதனை நீங்கள் காதிலே வாங்கி கொண்டு இந்த வகுப்பறையை விட்டு வெளியே செல்லும் பொழுது அதனை இந்த வகுப்பறையில் விட்டுவிடாமல் உங்கள் மனதிலே பதிய வைத்துக்கொண்டு வருகின்ற பொதுத் தேர்வில் மட்டுமல்லாமல் இனி நீங்கள் மேற்கொண்டு எழுதுகின்ற கல்லூரி தேர்வாகட்டும், போட்டித் தேர்வாகட்டும், எல்லா தேர்வுகளிலும் அவர் சொன்ன அந்த அறிவுரைகளை பின்பற்றி சிறந்த முறையிலே அந்த தேர்வினை தைரியமாக எதிர்கொண்டு மேன்மேலும் தேர்விலும் வாழ்விலும் வெற்றி பெறுவதற்கு நெஞ்சார்ந்த வாழ்த்துதல்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.
அப்படியே அமைதியா இருங்க. நம்ம அப்படியே நில்லுங்க. மிஸ்ஸு நான் இருக்கிறேன், பயப்படாதீங்க. எல்லாத்துக்கும் மிஸ்ஸு.